ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஒரு blouse cutting வீடியோ தான். நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி வந்த blouse cutting வீடியோவுக்கும் இந்த blouse cutting வீடியோவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஸ்லீவ் கட்டிங் செய்கிறதும் ஃப்ரண்டில் பட்டி கட்டிங் செய்கிறதும் இதுக்கு முன்னாடி வந்த ப்ளவுஸுக்கும் இந்த மாதிரி நான் கட்டிங் செஞ்சுருக்க மாட்டேன். இந்த ப்ளவுஸு இவங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் செஞ்சதுனா தான் சரியாக இருக்குது. அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி தேவை அப்படின்னா கட்டிங் செஞ்சு பாருங்கள். அது ஒவ்வொருத்தர் உடம்புக்கு இந்த மாதிரி இருந்ததுனா தான் அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு சரியாக இருக்குது. அளவு ப்ளவுஸில் உடம்பு சுற்றளவு 19.5 இன்ச்சு இருந்தது பேக் சைடு. அதுக்கு 9.75 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக லூஸ் வேணால் பிரித்து விடுறதுக்கு 1.25 இன்ச்சு வச்சு 11 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இடுப்பு சுற்றளவு 31.5 இன்ச்சு. இந்த அளவு ப்ளவுஸில் மேல் சைடு நெக்கோட அகலம் ஒரு 1.75 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு உள்ளதாக இருந்தது. அதனால் மேல் சைடு மட்டும் நெக்கோட அகலம் ஒரு 1/4 இன்ச் சேர்த்தி வச்சிட்டோம்னா தைச்ச பின்னாடி அதனோட அகலம் கம்மியாக தான் இருக்கும். ஷோல்டர் 6 இன்ச்சு வச்சுருக்கு. ஆம்கோல் லென்த்து 5.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. ஆம்கோல் சுற்றளவு 16.25 இன்ச்சு வேணும். ஷோல்டரில் தைச்ச பின்னாடி இன்னும் அகலம் கம்மியாக வேணும் அப்படின்னா ஆம்கோலில் கட்டிங் செய்யும்போதும் ஒரு 2 இன்ச்சுக்கு இன்னொரு பாயிண்ட்டு மேலே கிராஸ் பண்ணிட்டோம்னா அதுலேயும் இன்னொரு பாயிண்ட்டுக்கு கம்மியாக வந்துடும். 8 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இருக்குது. 16.25 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு சரியான அளவில் வந்துடும். ஒரு ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கணும், மார்க் செய்யணும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எல்லாமே பொறுமையாக சொல்லியிருப்பேன். தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொரு ப்ளவுஸுக்கு அளவு எடுக்கிறது எப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். மார்க் செய்கிறது மட்டும் அந்தந்த ப்ளவுஸுக்கு என்ன தேவையோ அதை சேஞ்ச் பண்ணி மார்க் செஞ்சுக்கலாம். ஹாம்கோல் கார்னரில் 1.25 இன்ச்சு சரியான அளவில் தான் இருக்குது. பேக் சைடு 19.5 இன்ச்சு அதுவும் சரியாக இருக்குது. ஃப்ரண்ட் சைடு நெக்கு லென்த்து 7.5 இன்ச்சு இருக்குது. இவங்க ஹைட்டாக இருப்பாங்க, அதனால் இந்த அளவுக்கு லென்த்து வச்சதுனா தான் அவங்களோட கழுத்து சுற்றளவுக்கு உடம்புக்கு சரியாக இருக்குது. அதிலிருந்து ஹூக் பட்டிக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பேக் சைடும் 7.5 இன்ச்சு தான் இருக்குது. ஃப்ரண்ட் சைடும் 7.5 இன்ச்சு தான் நெக் லென்த் இருக்குது. அதிலிருந்து இது வந்து தைச்ச பின்னாடி வர்ற அளவு 3.5 இன்ச்சு. இது தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச்சு. இது எப்பவும் வைக்கக்கூடிய அளவு தான். நான் தைக்கிற மாதிரி தைச்சதுன்னா இந்த 1.25 இன்ச்சு சரியாக போயிடும்.
ஃப்ரண்ட் லென்த்து ஏற்கனவே ஒரு மார்க் செஞ்சுருக்கிறேன். அது இழுத்து பார்த்ததுனால அதிகமாக வந்ததுனால இந்த கிளாத்து ரொம்ப இழுத்து கொடுக்குது. அதனால் மீடியமாக இழுத்து பார்த்து வச்சுட்டேன். ஹூக்பட்டியிலிருந்து 4 இன்ச்சு வச்சுருக்கிறேன். 14.25 இன்ச்சு இருக்குது. தைச்ச பின்னாடி லென்த்து ஒரு 13.25 இன்ச்சு 13.5 இன்ச்சு வரும். கிராஸ் கட்டிங் அப்படின்னா நைஸான துணியில் அதிகமாக இழுத்து பார்க்கக்கூடாது. பட்டிக்கு மார்க் செஞ்சது பேக் சைடும் அந்த பட்டி கட்டிங் செய்யும்போது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோவில் தெரியாது. ஃப்ரண்ட் சைடு இருந்ததை விட பேக் சைடு அதிகமாக தான் கிராஸ் பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு சைடில் கட்டிங் செய்யும்போது கிராஸ் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக தான் கட்டிங் செஞ்சுருக்கிறேன். இந்த ப்ளவுஸுக்கு இடுப்பு சுற்றளவு கம்மியாக தான் இருக்குது. ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரி தான் உடம்பு இருக்குது அவங்களுக்கு. அதனால் அதிகமாக பேக் சைடு கிராஸ் பண்ணலை. இடுப்பு சுற்றளவு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு 3/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். டாட் பிடிக்கிறதும் பெருசாக பிடிச்சதுன்னா இவங்களுக்கு டாட் பிடிக்கிறது ஒரு 1.25 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கிறேன். தைச்ச பின்னாடி ஊக்குப்பட்டியிலேருந்து அந்த டாட் பிடிக்கிற அளவு ஒரு 2.75 இன்ச்சு அந்த அளவு தான் இருக்கும். அளவு ப்ளவுஸ்லேயும் அப்படி தான் இருந்தது. அடுத்ததாக கவர் தட்டு கட் பண்ணிக்கலாம். சென்டர்லேருந்து மட்டும் கட் பண்ணிக்கலாம். மேல் சைடு ஏற்கனவே ஷோல்டர் கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக தான் கட்டிங் செஞ்சுருக்கு. இன்னும் கவர் தட்டு வெட்டுறதுக்கு கட் பண்ணோம்னா ரொம்ப சின்னதாக போயிடும். உடம்பு லூஸ் தேவையான அளவு 11 இன்ச்சு வச்சுட்டு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது, அதை கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு பேக் சைடு ஏற்றி மேலே கட்டிங் செஞ்சுருக்கு அப்படின்னு. எல்லாத்துக்கும் இதே மாதிரி வைக்கிறது சரியாக வராது, கப் ஷேப் கரெக்டாக வராது. ஒரு மீடியமான அளவு கப் ஷேப் இருந்து உடம்புக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு செட் ஆச்சுன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் பார்க்கும்போது தெரியும். பேக் சைடு தான் அதிகமாக கட்டிங் செஞ்சுருக்கு. 10 இன்ச்சுக்கு நீளம் வச்சுட்டு பட்டிக்கு பேக் சைடு 2.75 இன்ச்சு வச்சுருக்கிறேன். மேலே கிராஸ் பண்ணி கட்டிங் செஞ்சது அதிலிருந்து ஒரு 1.25 இன்ச்சு வச்சுருக்கிறேன். மொத்தமாக 4 இன்ச்சு வச்சுக்கலாம். இது தையல் அடிக்கிறதுக்கு எல்லாருக்குமே சரியாக வந்துடும். ஃப்ரண்ட் சைடு 3.5 இன்ச்சு தான் இருக்குது. அதிலிருந்து ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கலாம். இதுவே போதும். ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சிட்டோம்னாலும் தைச்ச பின்னாடி 2.75 இன்ச்சு தான் ப்ளவுஸில் இருந்தது. சென்டரில் ஒரு 2.75 இன்ச்சு வச்சுட்டு இதை அப்படியே கிராஸ் பண்ணிக்கலாம்.
மார்க் செய்யும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு வளைவு சரியாக வரலைனாலும் கட்டிங் செய்யும்போது ஒரு கரெக்டான ஷேப்பில் மேலே ஏற்றி கட்டிங் செஞ்சுக்கலாம். நான் இந்த வளைவான ஷேப்பு இதுக்கு கட்டிங் செஞ்சுருக்கிறேன். ஆனால் அளவு ப்ளவுஸில் ஸ்ட்ரெயிட்டாக தான் கட் பண்ணி அப்படியே வளைவாக கட்டிங் செஞ்சுருந்தாங்க. ஃப்ரண்ட் சைடு கவர் தட்டு வெட்டும்போது ஒரு பாயிண்ட்டு மேலே சேர்த்து வெட்டுனதுனால இந்த 1.25 இன்ச்சு வச்சதுனா தான் சரியாக இருக்கும். தையல் அடிக்கும்போது ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே தான் பட்டிக்கும் தையல் அடிக்கும்போது அடிச்சுக்கணும். பெருசாக அடித்ததுன்னா பத்தாமல் போயிடும். அளவு ப்ளவுஸில் ஊக்குப்பட்டி நீளம் 6.25 இன்ச்சு இருக்குது. இப்போ இதில் கட்டிங் செஞ்ச பட்டியும் வச்சு பார்க்கும்போது 8.25 இன்ச்சு இருக்குது. 2 இன்ச்சு அதிகமாக இருந்ததுன்னா சரியாக வந்துடும் தையல் அடிக்கிறதுக்கு. ப்ளவுஸில் என்ன ஷேப்பில் இருக்கோ அதே அளவுக்கு பட்டிக்கும் கரெக்டாக தான் கட் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ஸ்லீவ் கட்டிங் செஞ்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் கை நீளம் 8 இன்ச்சு இருக்குது. கீழ் சைடு 4 இன்ச்சு தான் இருக்குது. இதுதான் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், மற்ற ப்ளவுஸுக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் இதுதான் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. கை சுற்றளவு மேல் சைடு 6.5 இன்ச்சு தான் இருக்குது. இந்த 6.5 இன்ச்சு லூஸ் இருக்கிறதுக்கு 16.25 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு வரணும் அப்படின்னா எப்பவும் வைக்கிற மாதிரி இந்த 3.25 இன்ச்சு 3.5 இன்ச்சு வச்சதுன்னா அந்த 16.25 இன்ச்சு வராது. அதனால் 4 இன்ச்சு வச்சு கிராஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த 16.25 இன்ச்சு வரும். அவங்க உடம்புக்கு அவங்க கை சுற்றளவு கொஞ்சம் நீளமாக இருக்குது, கை நீளம் அப்படி தான் இருக்குது. இவங்க உடம்புக்கு இது சரியாக இருக்குது. இதுவே 3.25 இன்ச்சு 3.5 இன்ச்சு வச்சுட்டு 7 இன்ச்சு கை லூஸ் மேல் சைடு வச்சோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு லூஸாக இருக்கும். அதை தவிர்க்கணும் அப்படின்னா சில உடம்புக்கு இந்த மாதிரி வச்சு கட்டிங் செஞ்சோம்னா தான் ப்ளவுஸ் கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்கும். 8 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு சரியாக இருக்குது. வேணால் ஒரு பாயிண்ட்டு சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்காக 7 இன்ச்செல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக லூஸ் அதிகமாக போயிடும். கீழ் சைடு கை லூஸு 5.25 இன்ச்சு தான் இருந்தது. ப்ளவுஸ் கட்டிங்கில் இதுதான் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் அளவு வச்சு கட்டிங் செய்ய முடியாது. ஒவ்வொருத்தரும் உடம்பு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இந்த அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு மாற்றி கட்டிங் செஞ்சோம்னா தான் அவங்களுக்கு சரியாக வரும். அளவு என்னமோ ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு தான் வித்தியாசம் வரும். அதனோட வடிவை வந்து நாம் ஒரு இன்ச்சு மாற்றும் போதே வேறு மாதிரி வந்துடும். அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி கட்டிங் வந்துடும். 6.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு 1.25 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இந்த ப்ளவுஸுக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது நெட்டு தையல் அடிக்காமல் சைடில் ஜாயின் பண்ணி அதுக்கு பின்னாடி ஸ்லீவ் மட்டும் ரவுண்ட் ஷேப்பில் தைக்கிற மாதிரி தான் அளவு ப்ளவுஸில் இருக்குது. நான் அந்த மாதிரி தான் தைச்சிருந்தேன். அந்த மாதிரி தைக்கும்போது சுருக்கமெல்லாம் வராது, ஃபிட்டிங் நீட்டாக இருக்கும். லூஸ் வேணும் அப்படின்னா மட்டும்தான் பிரித்து விட முடியாது. உடம்பு ஏறாமல் எப்போ ஒரே மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி தைச்சிக்கலாம்.
ஒவ்வொருத்தர் உடம்புக்கு ஹாம்கோலுக்கிட்ட சுருக்கம் வருது, தூக்குன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் அந்த வீடியோவில் வர்ற மாதிரி தைச்சி பார்த்தீங்கன்னா சுருக்கமெல்லாம் எதுவும் வராது, ஃபினிஷிங் நீட்டாகவே இருக்கும். அது எப்படி தைக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோ முடிஞ்சு கடைசி பேஜில் ஸ்க்ரீனில் வரும், அதை டச் பண்ணி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸு ஸ்லீவுக்கு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். சரியான அளவில் தான் இருக்குது. தைக்கும்போதும் இது சரியாக தான் இருந்தது. வீடியோவுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக தைச்சி பழகுறவங்க இதை பார்த்து ஈஸியாகவே புரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.